கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விக்கிரவாண்டியில் ஒரு நாலு வயசு குழந்தை செப்டிக் டேங்க்குள்ளே விழுந்து செத்து போச்சுன்னாங்க. இல்லை, சாதிச்சாங்க. அந்த கேஸே இன்னும் சால்வ் ஆகலை. அதில் பல கேள்வி இருந்துச்சு. கே அதான் விழுந்து குழந்தை விழுந்துச்சுன்றாங்க, அது ஏறி உள்ளே விழுந்ததுக்கான சிசிடிவியே இல்லை. இவங்க தான் கையில் தூக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தையோட அந்த உள்ளே போட்டிருக்கும்ல இன்னர் வேர், அது கொஞ்சம் கூட அவ்வளோ தூரம் உள்ளே கடந்துருக்கு அந்த புள்ள. ஆனால் அப்படி இருந்து அது வந்து நனையாமல் இருந்திருக்கு. வாட்டர் ப்ரூஃப் இன்னர் வேராக இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கேஸு இப்போ அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல. ஒரு இருபது நாள் பரபரப்பாக இருந்துச்சு. அரெஸ்ட் பண்ணாங்க. அநேகமாக என்ன ஜாமீனில் வெளில வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை பற்றி எந்த ஒரு அப்டேட்டும் இது வரைக்கும் இல்லை. ஆனால் இப்போ அந்த மாதிரி இல்லை, ஒரிஜினலாகவே ஒரு புள்ள அந்த தண்ணி டேங்க் இருக்குல்ல, அதை தண்ணி டேங்குன்னு சொல்ல முடியாது, அதை வந்து ஒரு நீச்சல் குளம்னு சொல்லலாம். ஏன்னா எட்டு அடி ஆழமாக, எட்டு அடி ஆழம், ஒரு பன்னெண்டு அடி நீளம், கிட்டத்தட்ட ஒரு நீச்சல் குளம் தான். அந்த தண்ணி தொட்டிக்குள்ள ஒரு குழந்தை, மதுரை பக்கத்தில் இருக்க ஸ்கூலு, குழந்தை விழுந்து செத்து போச்சு. ஏன் விழுந்து செத்து போச்சுன்னா இதில் யார் மேலேயும் டவுட் எல்லாம் கிடையாது. அது வந்து ஒரு நர்சரி, அதாவது இந்த கிண்டர் கார்டன் ஸ்கூலு, அதாவது பெரிய பசங்களாம் இல்லை, கிண்டர் கார்டன் ஸ்கூலு. ஒரு கிண்டர் கார்டன் ஸ்கூலு, குழந்தைங்க இருக்கிற இடம், சம்மருக்கு கோச்சிங் கேம்ப், அதாவது எக்ஸ்ட்ரா கிளாஸ். அந்த எக்ஸ்ட்ரா கிளாஸுக்காக நாலு வயசு குழந்தைய வீட்டிலேருந்து அனுப்பிச்சிருக்காங்க. நாலு வயசு குழந்தைக்கு கோச்சிங் கிளாஸ் கொடுக்குறாங்க சம்மரில். ஸ்கூலை சொல்லி குத்தம் இல்லை. ஏன்னா ஸ்கூலில் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்படி எதையாச்சும் ஒரு ப்ரோக்ராமை க்ரியேட் பண்ணி நாம் எப்படி வந்து ஃபண்டை இது பண்ணலாம். உண்மை அதுதான். இந்த ப்ரோ பேரை சொல்லி பணத்தை பறிக்கிறது. இந்த சம்மர் கிளா இந்த எதுக்கான இந்த சம்மர் கேம்புன்றது எதுக்காக நடத்துகிறாங்கன்னா, உண்மையிலே குழந்தைங்களுக்கு வந்து அந்த அறிவை பெருக்கணும், அந்த ஸ்கில்லை டெவலப் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. எப்படா இந்த வீட்டை விட்டு இந்த பிள்ளைகளை நம்ம துரத்துவோம், வீட்டுக்குள்ளே இருந்து இதுகளை வச்சு நம்மளால் சமாளிக்க முடியலையே, அதுக்காகத்தான் சம்மர் காசை கட்டி அமுச்சு விட்றாங்க. நாள் முழுக்க போயிட்டு அங்கே ஜாலியாக இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஜாலியாக இருக்கிறது. ஆனால் இப்போ அந்த நாலு வயசு குழந்தைய ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டி போயிட்டு அந்த பிள்ளை, அந்த நாலு வயசு பிள்ளைக்கு ஸ்பெஷல் கிளாஸ், நார்மலாக இருக்கிற கிளாஸ்லேயே என்ன சொல்லி கொடுப்பாங்கன்றது தெரியாது. ஸ்பெஷல் கிளாஸ் அந்த பிள்ளை போயிருக்கு. அங்கே அந்த தண்ணி தொட்டி மேலே மூடாமல் இருந்திருக்குன்றாங்க. குழந்தைங்க தானே பாவம், என்ன பண்ண, ஏறி நின்று கையில் கீழே பிடிச்சி ஏறி நின்று கட்டை மேலே ஏறி நின்று சேரு பெஞ்சு இப்படித்தானே குழந்தைங்க இருக்கும். அந்த குழந்தை ஏறி விழுந்து உள்ளே தவறி விழுந்து விளையாடும் போது தானே, விளையாடும் போது ஏறி தவறி விழுந்து செத்து போயிடுச்சு. உள்ளே விழுந்துருச்சு. உள்ளே விழுந்த உடனே அந்த பிள்ளைய என்ன பக்கத்து இந்த பிள்ளைய ஓடி போயிட்டு எல்லாட்டையும் சொல்லி சொல்லி அது ரீச் ஆகி அந்த பிள்ளைய அந்த தொட்டிலேருந்து மேலே தூக்கிறதுக்குள்ளே போச்சு. இத்தனைக்கும் ஸ்கூலு ஆஸ்பத்திரியிலேருந்து ஒரு நூறு மீட்ரு தான் இருக்கும், வெறும் நூறு மீட்ரு. அது தூக்கிட்டு போகிறதுக்குள்ளே புள்ள தண்ணியை குடித்து செத்துருச்சுன்ட்டாங்க. இதை அவங்க எதிர்பார்க்கல. அந்த பிள்ளையோட அப்பா அம்மாவுக்கு சொல்ல வழக்கம் போல் மொத்த அப்பா அம்மாவுக்கெல்லாம் சொல்லிவிட்டு பிள்ளையோட அப்பா அம்மாவுக்கு கடைசியில் சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த ஸ்கூலில் அந்த ஸ்கூலோட ஓனரு தாளாளர் எல்லாரையும் வந்து பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பள்ளியோட உரிமை ரத்து. ஏன்னா பொறுப்பாக செயல்படல அப்படின்றதுனால அவங்க பள்ளியோட உரிமத்தை ரத்து பண்ணிட்டாங்க. தப்பு இல்லை, உண்மையிலேயே நல்ல விஷயம். ஆனால் அதே கேள்வி இங்கே விக்கிரவாண்டி இதுக்கும் வருது. ஏன்னா இங்கேயாச்சு இது வெறும் அவங்க பண்ண அந்த தப்பு, பராமரிப்பு ஒழுங்காக பண்ணாமல் பிள்ளைகளை எப்படி அந்த பேசிக் அறிவு கூட இல்லாமல் இவங்கெல்லாம் என்னத்தை ஸ்கூல் நடத்தினாங்கன்னு தெரில, அந்த அறிவு கூட இல்லாமல் பிள்ளைய கொன்னுட்டாங்க. ஆக்சுவலி பிள்ளைய கொன்னுட்டாங்க, அதான் உண்மை. அது புள்ள விழுந்துருச்சுன்னு சொல்கிறதுலாம் சும்மா, மூடி போட்டிருந்தா உள்ளே விழுந்துருக்காது. ஒருவேளை அவங்களுக்குள்ளே வாட்ச் குழந்தைங்க விளையாடுற இடத்துல, ஏன்னா நர்சரி கார்டனு ஒன்றும் இல்லை, அந்த இடத்துல திடீர்னு எங்கேருந்தோ ஒரு பாம்பு வருது, இல்லை ஒரு நாய் வருது, கடிச்சு கொதறுது, அந்த பிள்ளைகளுக்கு எப்படி பாதுகாப்போம்? ஸோ அதை அந்த பிள்ளைகளை இவங்க அந்த சேஃப்டி பண்ணாமல் விட்டு இஷ்டத்துக்கு திரிய விட்டு இந்த மாடு கன்றுகளை அவுத்து விடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு காம்பவுண்டை போட்டு அடைச்சி வச்சு இஷ்டத்துக்கு அவங்க மாட்டுக்கு வேலையை பார்க்குறது. அந்த பிள்ளை செத்து போச்சு. அந்த பிள்ளையோட அதெல்லாம் பிள்ளைய வளர்த்து பறி கொடுத்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ கேள்வி, அந்த ஸ்கூல் விக்கிரவாண்டி ஸ்கூலோட கேஸு என்ன நிலைமையில்? அவங்க வீட்டில எல்லாம் அந்த பறி பிள்ளைய பறி கொடுத்தாலும் அந்த வீட்டில எல்லாம் நாலு நாளைக்கு மேலே அவங்களால வந்து இவங்க கூட போராட முடியாது, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். காசை கொடுத்து செட்டில் பண்ணியிருப்பாங்க. இல்லையா இழுத்தடிச்சு இதுக்கு மேலே நம்மளால் இவங்கக்கிட்ட, ஏன்னா அவங்க அவங்க வாழ்க்கையை அடுத்த இதுக்கு போகணும்ல, டெய்லி ரொட்டீன்னு ஒன்று, அதை பார்க்கறதுக்கே அவங்களால முடிய மாட்டேங்குது. சரி, இதெல்லாம் இருக்குது. இந்த ஸ்கூலெல்லாம் எப்போ திருந்த போகுது? இந்த பள்ளி உரிமை ரத்துன்றாங்க. உரிமத்தை எல்லாம் நீங்கள் ரத்து பண்ண வேண்டாம் சார். சொத்தை பறிமுதல் பண்ணி பறி கொடுத்தவனுக்கு கூட நீங்கள் கொடுக்க வேண்டாம். அவனுக்கு சின்னதாக ஒரு பங்கை கொடுத்துவிட்டு பேலன்ஸை கவர்மெண்ட் ஆக்குபை பண்ணிக்கட்டுன்றான். இல்லை அப்படியெல்லாம் இருந்தால் தானே இவங்க அப்படியாச்சும் இவங்க திருந்துறாங்களான்னு பார்ப்போமே. அசால்ட்டாக பதில் சொல்லுவாங்க, மூடலை மூடிடுறோம் நாங்கள், அடுத்து உடனே இன்னொரு பிள்ளைய பெற்றுக்கிட்டு வாயில் நல்லா வரும்ல. ஸோ இதெல்லாம் இருக்குது. ஸ்கூலில் இருக்கிறவங்கெல்லாம் நல்லா கேட்டுங்க, ஸ்கூலை நடத்துகிறவங்க பிள்ளைகளை உங்களை நம்பி தான் அனுப்புகிறாங்க.
உங்களை முழுசாக நம்பி அனுப்புகிறாங்க. அந்த பிள்ளைகளை பத்திரமா பார்த்துக்க வேண்டியது. இன்னும் நிறைய தொந்தரவுகள்லாம் இருக்கு, நான் அதுக்கே போகலை, நான் அந்த விஷயத்துக்கே இன்னும் போகலை. இதுக்கு எவ்வளோ தூரம் பத்திரமா பார்த்துக்க முடியுமோ அந்த பார்த்துக்கிறதுக்கு உங்களுக்கு முடியும்னா தயவு செய்து இந்த மாதிரியெல்லாம் வாங்க. ஏன்னா ஊரில் இருக்கவன் ஊரா விட்டு பிள்ளைய கொண்டாந்து உள்ளே உட்கார வச்சிருக்கிய, அவன் கொடுக்குற காசுல தான் அவங்க பொழப்பு ஓடுது. இதை தாண்டி வேறு எந்த பூ பறிக்கிற வேலையும் உங்களுக்கு கிடையாது. கரெக்டு தானே? ஏன்னா பிள்ளைய பறி கொடுத்தவங்க எல்லாம் ஒரு வாரம் பத்து நாள் இருபது நாள் ஒரு மாதம் அதிகபட்சம் போனால் ஒரு ஆறு மாதம் இல்லை அடுத்த ஒரு ஒரு தவசத்துக்கு வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அதை மறந்து போயிடும், மறத்து போயிடும். வேறு எதுவும் இல்லை. சாபம் சும்மா விடாது.